Praise the Lord. இது உங்க தின திருச்சுடர். சங்கீதம் அறுபத்தி மூன்று ஒன்று. தேவனே, நீர் என் தேவனாக இருக்கிறீர். அதிகாலையிலே நான் உம்மை தேடுகிறேன். நீர் இல்லாத வறண்டதும் வெறும்பட்டதுமான நிலத்தில் உம்மை அடைய என் ஆத்துமா வாடுகிறது. என் தேகம் உங்களை ஏங்குகிறது. சில நேரம் நம்ம ஆத்மா உலர்ந்த மாதிரி தான் இருக்கும். ஜெபம் சொல்றோம், ஆனா நம்ம கூட பேசுறதுக்கு யாருமே இல்லாத மாதிரி தெரியும். பைபிள் ஓபன் பண்ணாலும் வசனம் நம்ம உள்ளத்துக்குள்ள வரவே இல்லை. அத பைபிள்ல டேவிட் தான் பெர்ஃபெக்டா டிஸ்கிரைப் பண்றாரு. நீர் இல்லாத வறண்ட நிலத்தில் உங்களை அடைய என் ஆத்துமா வாடுகிறது. அதாவது நான் உங்களை தேடுறேன் தேவனே, ஆனாலும் என் உள்ளம் பசிக்கிறது, தாகிக்கிறது. இது நம்ம அடையாத நிலை இல்ல, நம்ம தேடுற நிலை. DrySeason அப்படின்னா தேவன் விலகிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது. அவரோட அருளை மீண்டும் பெற பண்ற ஸ்டேஜ் தான். அதுக்குள்ள ஒரு தேடல் இருக்கிறது, அதுக்குள்ள ஒரு திரும்பும் நேரம் இருக்கிறது. சோ ஃப்ரம் டுடே உங்களோட உள்ளத்துல வெறுமைய டினை பண்ணாதீங்க. அதுல தாகம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கோங்க. ஆத்மா தேடுறதுக்கு பதில் தரக்கூடியவர் தான தேவன். Thank you. Have a good day. நாளை மீட் பண்ணலாம்.